நலமோடு வாழ சில குறிப்புகள். மனிதனுடைய முக்கியமான பார்ட்டை சாப்பிடக்கூடிய ஒரு அமீபா உருவாக்கிட்டு வருது. அதாவது முக்கியமான பார்ட்னா, அதாவது எந்த ஒரு உறுப்பு இல்லைன்னா கூட மனிதனை காப்பாற்றிடலாம். ஆனால் இந்த உறுப்பு இல்லைன்னா கட்டாயம் காப்பாற்றவே முடியாது. அதுதான் மூளை. ஸோ இந்த மூளையே தின்னக்கூடிய ஒரு அமீபா உருவாக்கிட்டு வருது கேரளாவில். அது மட்டும் இல்லாமல் இந்த அமீபா தொற்று ஏற்பட்டுச்சுன்னா கட்டாயம் அவங்க பதினெட்டு நாளுக்குள்ளே இறந்து போயிடுவாங்க. ஸோ இந்த அமீபா எப்படி உருவாக்கிட்டு வருதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக இந்த அமீபா சிறுவர்களை தான் அதிகமாக தாக்கக்கூடியதாக இருக்குது. இந்த அமீபா தொற்றுனா என்ன, இந்த அமீபானா என்ன, இந்த அமீபா தொற்று எப்படி மூளையை சாப்பிடுது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த அமீபா தொற்றால் பாதிக்கப்பட்ட மூன்று சிறுவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கேரளாவில் கோழிக்கோட்டை சேர்ந்த பதினாலு வயசு மிருதுளும், கண்ணூரை சேர்ந்த பதிமூணு வயசு தக்ஷிணாவும், மலப்புரத்தை சேர்ந்த அஞ்சு வயசு பஷாவும் இவங்களுக்கு தான் அமீபா தொற்று ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்க உயிரும் இழந்திருக்காங்க. இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே, இந்த அமீபா தொற்று வந்துச்சுன்னா கட்டாயம் மரணம் தான். இந்த அமீபா மூளையோட திசுக்களை அழித்து மூளையை வீக்கம் அடைய செஞ்சு அவங்கள மரணிக்க செய்யுது. முதல்ல அந்த மூன்று சிறுவர்களுக்கும் என்ன நடந்துச்சு, இந்த தொற்று எப்படி ஏற்பட்டுருச்சுங்கிறத பார்ப்போம். ஸோ முதல்ல முதல் சிறுவன் மிருதுளுக்கு அவன் வந்து குளத்துல வந்து குளிச்சிருக்கான். ஸோ குளிச்சதுக்கப்புறமா வந்து தலைவலியும் வாந்தி ஏற்பட்டிருக்கு. உடனே வந்து மருத்துவமனைக்கு போனதும் அங்கே உள்ள மருத்துவர்கள் எல்லாம் அந்த பையன் ஆல்ரெடி உணர்வு இல்லாமல் தான் இருக்கான், ஸோ சீரியஸாக இருக்கிறதுனால தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போனதும் அவங்க வந்து பார்த்துட்டு இந்த பையனுக்கு வந்து மூளை தின்னும் அமீபா தொற்று வந்து இருக்குது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன மருந்தெல்லாம் கொடுக்க முடியுமோ அந்த ஆன்டிபயோட்டிக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியும் அந்த பையனை காப்பாற்ற முடியல, அந்த பையன் இறந்தும் போகிறான். அடுத்து பதிமூணு வயது சேர்ந்த தக்ஷிணாங்கிற பொண்ணு, இந்த பொண்ணு மூணாருக்கு போயிருக்கு. ஸோ மூணாரில் வந்து நீச்சல் குளத்தில் குளிச்சிருக்கு. ஸோ குளிச்சதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு வந்து இந்த தொற்று வந்து பரவிருக்கு. இந்த பொண்ணுக்கும் தலைவலி, வாந்தி, பயங்கரமான தலைவலி அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த பொண்ணுக்கும் மூளையை தின்னும் அமீபா தொற்று வந்து ஏற்பட்டிருக்குங்கிறதுனால இந்த பொண்ணும் சிகிச்சை பலனின்றி இறந்து போயிடுச்சு. அடுத்து ஃபட்வான்கிற அஞ்சு வயசு சிறுவன். இந்த சிறுவன் அவங்க ஃபேமிலியோட ஒரு ஆற்றில் வந்து குளிச்சிருக்கான். ஸோ குளிக்கும் போது அவனுக்கு இந்த மூளையை தின்னும் அமீபா தொற்று வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால் அவனுக்கு வாந்தி, தலைவலியெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததும் அவனுக்கு இந்த ஆன்டிபயோட்டிக் எல்லாமே கொடுத்தும் அந்த பையனால் அந்த பையன் உயிரை காப்பாற்ற முடியல. ஏன்னா இந்த பையனுக்கு வந்து மூளையை தின்னும் அமீபா தொற்று வந்து பரவிருக்கு. இப்போ அந்த மூணு பேரும் பார்த்தோம்னா ஒரே தொற்று, ஒரே இடம் தான். அதாவது தண்ணி, இந்த தண்ணியினால தான் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு தொற்று வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனுடைய சிம்டம்ஸ் வந்து தலைவலி, வாந்தி, ஜுரம் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தான் அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்படி என்ன தான் நடக்குது, அதாவது இந்த அமீபானா என்ன, மூளையை தின்னும் அமீபா அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம்.
முதல்ல இந்த அமீபாங்கிறது ஒரு செல் உயிரினத்தை சேர்ந்தது. இது வந்து வெப்பமான நன்னீர் ஏரிகள், ஆறுகள் இதிலெல்லாம் வந்து வளரக்கூடிய ஒரு குட்டி பாக்டீரியா மாதிரி சொல்லலாம் இந்த அமீபாவை. இந்த அமீபாங்கிறது உலகெங்கிலும் ஏரி, ஆறு இல்லை பராமரிக்கப்படாத நீச்சல் குளம் இந்த மாதிரியான இடங்களில் வாழக்கூடிய ஒரு செல். ஸோ இந்த மாதிரி இடங்களில் நம்ம குளிக்கும்போது இந்த அமீபா நம்ம மூக்கு வழியாக போய் நம்ம மூளைக்கு பாதிப்படைக்குது. இந்த அமீபா மூளையோட திசுக்களை அழித்து வீக்கத்தை ஏற்படுத்துது. இதனால தொற்று அதிகமாகி அந்த நபருக்கு காய்ச்சலும் அதிகமாகி மரணமும் நிகழுது. நீச்சல் குளங்களில் முறையான பராமரிப்பு இல்லாமல் இந்த தண்ணியில் குளோரின் கலக்கப்படாத தண்ணியாக இருந்ததுன்னா இந்த மாதிரியான தொற்றுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக அமெரிக்காவில் ஆண்டுக்கு பத்துக்கும் கம்மியான பேர் மட்டுமே இந்த அமீபா தொற்றால் பாதிக்கப்பட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த அமீபா தொற்று ஏற்பட்டுச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படும்னா, முதல்ல தலைவலி, காய்ச்சல், குமட்டல், வாந்தி இந்த மாதிரியான சிம்டம்ஸை ஃபஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு இந்த அமீபா தொற்று ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஏற்பட்ட அந்த தொற்று ஏற்பட்ட நாள்லேருந்து பதினெட்டு நாளுக்குள்ளே அவங்க இறந்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொற்று ஏற்பட்ட அஞ்சு நாளுக்குள்ளேயே அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஏன்னா இந்த அமீபா அஃபெக்ட் பண்ணுறது மூளைங்கிறதுனால. ஸோ அந்த அமீபா தொற்று வந்து வளரும்போது அவங்க கழுத்து வந்து இறுக்கமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க சுற்றுப்புறத்தில் எந்த ஒரு சுயநினைவும் இல்லாமல் ஒரு மாதிரி அவங்க அந்த கான்சன்ட்ரேஷனே அவங்கள்ட்ட இருக்காது. ஸோ அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தொற்று ரொம்ப அரிதாக இருக்கிறதுனால எல்லா மருத்துவமனையிலையும் இதுக்கான ஒரு சில சிகிச்சைகள் வந்து இருக்கிறது கிடையாது. இப்படிப்பட்ட கொடிய அமீபா எப்படி உருவாகுதுன்னா, அந்த ஏரி, நதி, நீச்சல் குளங்கள்லாம் ஒழுங்காக பராமரிக்காமல் இருக்கிறதுனாலையும், அதாவது இந்த கோடை காலத்தில் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த வெப்பநிலையில் இருக்கிறதுனால இந்த அமீபா வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓடைகள், இந்த ஆற்றுகள் எல்லாம் வந்து தண்ணி அப்படியே தேங்கி இருக்கும். ஸோ அப்படி தேங்கி இருக்கும்போது வெயில் காலத்தில் அதிகமான வெப்பம் படுறதுனாலையும் கம்மியான நீரோட்டம் இருக்கிறதுனால, அதாவது தேங்கி இருக்கிறதுனாலையும் இதுலேருந்து வளரக்கூடிய சில அமீபா வகை தான் இது. இந்த மாதிரி ஏரி, நதி முறையாக பராமரிக்கப்படாத நீச்சல் குளங்கள்லையோ குதிச்சோ இல்லைன்னா டைவ் அடிச்சோ நம்ம குளிக்கக்கூடாது. ஏன்னா அப்படி குளிக்கும்போது மூக்கு வழியாக அந்த அமீபா ஏறி நம்ம மூளையை வந்து பாதிக்கும். ஆனால் இந்த அமீபா ஒரு தொற்று நோயாக இருந்தாலுமே ஆனால் ஒருத்தவங்கள்ட்டேருந்து இன்னொருத்தவங்கள்ட்ட பரவக்கூடியதாக கிடையாது. உடனே சில பேருக்கு டவுட் வரும், ஸோ இனிமேல் நம்ம வந்து நீச்சல் குளங்களுக்கு போகக்கூடாதா, இனிமேல் நம்ம நீச்சல் பண்ண முடியாதா அப்படின்ட்டு. அதாவது அந்த தேங்கி கிடக்கக்கூடிய குளங்கள், நதிகள், முறையாக பராமரிக்கப்படாத நீச்சல் குளங்களில் நீந்துவதை கட்டாயம் தவிர்த்துக்கணும். முறையாக நீச்சல் குளங்களில் உள்ள தண்ணீரை குளோரின் கிருமி நாசினியை கொண்டு சுத்தம் செஞ்சு இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் அதில் நீந்துறதுக்கு எந்த தடையும் இருக்காது.
இந்த மாசடைஞ்ச குளம், ஏரி இதெல்லாம் குளிக்கிறத தவிர்த்துக்கணும். அதுலேயும் நம்ம எங்கெல்லாம் நம்மளால் குளோரின் பவுட்ரு கலந்து குளிக்க முடியுமோ அந்த இடத்துலலாம் நம்ம குளோரின் பவுடரை வந்து கலந்து குளிக்க இது பண்ணணும். இந்த அமீபா மூக்கு வழியே சென்று மூளைக்கு செல்றதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீச்சல் குளங்களில் குதிச்சோ இல்லை டைவ் அடிச்சோ குளிக்கிறத தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தலையை தண்ணிக்குள்ளே வைக்காமல் குளிக்கிறது சிறந்ததாக இருக்கும். இந்த மூளையை தின்னும் அமீபா தொற்றுவை கட்டுப்படுத்துறதுக்கு, அந்த தொற்றுனால யாரும் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு கேரள அரசு என்ன முடிவெடுத்திருக்குன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த நீச்சல் குளங்களெல்லாம் தூய்மையாக வச்சுக்கணும், நீர்நிலைகள்லாம் தூய்மையாக வச்சுக்கணும், முடிஞ்ச அளவுக்கு குளோரின் பவுட்ரு கலந்து ரொம்ப சுத்தமாக தண்ணியை வச்சுக்கணும்னு முடிவெடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொற்று பரவக்கூடியது அதிகமாக குழந்தைகள்ங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகள் நீந்தும் போது நோஸ் கிளிப் வந்து போட்டுக்கிட்டு நீந்துறது நல்லதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கேரளாவில் தான் அந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிறது, தண்ணி புழக்கம் அதிகமாக இருக்கிறது, நீரோடைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கேரளா அரசு வந்து இந்த மாதிரியான இடங்களில் வந்து நம்ம குளிக்கக்கூடாது. நம்மளே சுற்றுலாவுக்கு போகும்போது இந்த மாதிரியான இடங்களில் வந்து நம்ம குளிக்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி நீங்கள் சுற்றுலா போகும்போது நீச்சல் குளத்தில் இல்லைனா தீம் பார்க்கில் இல்லைனா அந்த மாதிரி ஸ்பாக்கள்லாம் வந்து அவங்க தண்ணியில் குளோரின் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களா, தண்ணியை வந்து சுத்தம் படுத்திருக்காங்களான்ட்டு ஒன்றுக்கு பல முறை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து நீச்சல் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறமா இனிமேல் உங்கள் குழந்தைகளை நீச்சல் குளத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது அந்த தண்ணீரை முறையாக அவங்க சுத்தம் படுத்திருக்காங்களா, அதில் குளோரின் கலந்து அந்த தண்ணியை சுத்தப்படுத்திருக்காங்களாங்கிறத நீங்கள் ஒன்றுக்கு பத்து தடவை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்களை நீச்சல் குளத்தில் வந்து விளையாட விடுங்க. முக்கியமாக வந்து இந்த டைவ் அடித்து இந்த முழுகி குதிச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்த்துட்டு நார்மலாக வந்து ஸ்விம் பண்ண விடுங்க. தலையே தண்ணிக்குள்ளே முழுகாமல் இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்விம் பண்ண விடுங்க. ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கட்டாயம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி.